நினைப்பு ஒரு வற்றாத ஜீவ பெருநதி. வாழ்க்கை நெடுக மனித மனவெளியில் நினைப்பு ஓர் இயக்கமாக இயங்கிக் கொண்டே இருக்கிறது. என்றோ நடந்து முடிந்து போன பல நிகழ்ச்சிகளை நாம் நினைத்து பார்க்கிறோம். என்றாவது நடக்காதாவென்று நம் ஆசைப்படும் நம்முடைய அபிலாஷைகளை மனதில் கற்பனை வடிவில் நிகழ்த்தியே பார்க்கிறோம். நடந்து விடக்கூடாது என்ற பயங்களையும் என்ன வடிவில் நடத்தி கலவரம் அடைகிறோம். நமது பிரச்சனைகளை நினைக்கிறோம், வருத்தங்களை நினைக்கிறோம், ஏமாற்றங்களை, பகைமையை, உறவை, இப்படி ஏதேனும் ஒன்றை சதா மனதில் நினைத்து கொண்டே இருக்கிறோம். எதை பார்த்தாலும் அல்லது யாரை கண்டாலும் ஏதோ ஒன்று நம் நினைப்பில் வந்து போகிறது. சில நிமிடங்களுக்கு மனதை நெருடுகிறது. இதே சில மாதங்கள் கழித்து குவாலியர் நகரிலிருந்து சுஜித்தா எழுந்திரு எழுதியிருக்கும் துயரம் தேய்ந்த கடிதத்தை பார்த்ததும் எப்படி எனக்கு அவள் ஒரு ஆத்ம சிநேகிதியாக ஒரு காலத்தில் என்னுடைய வாழ்க்கையில் உன்னத இடம் பெற்றிருந்தாள் என்ற மெலிதான நினைவுகளை என்னுள் சில கணங்கள் புரண்டு கொண்டிருந்தன. அதேபோல் ஜன்னலுக்கு வெளியில் தெருவில் ஒரு சிறுமி ரோஜாப்பூ விற்று சென்று கொண்டிருந்ததை பார்த்தபோது என் தோழி, என் மகள் ரோஸ்மேரி என் மனவெளியில் அழகிய மேகம் பால கடந்து சென்றாள். இருபத்தோரு வயதாகிவிட்டாலும் மனத்தன்மையில் ரோஸ்மேரி வெறும் பனிரெண்டு வயது பெண்ணாகத்தான் இருந்தாள். அந்த பெண் ரோஜா மலர்கள் மீது அலாத்தியான நேசம் கொண்டிருந்தாள். ரோஜா ரோஜாக்களை வருடுவதில், ரோஜாக்களை முத்தமிடுவள், ரோஜாக்களோடு பேசவும் செய்வாள். ரோஜா பூக்களும் அவளோடு பேசுமாம். ஒரு நாள் ரோஸ்மேரியின் அறையில் ஈசி சேரில் சாய்ந்து படித்து கொண்டிருந்தேன். தோட்டத்திலிருந்து ரோஸ்மேரி என்னை கூப்பிட்டபடியே வந்தாள். அவள் கூப்பிட்டது என் காதில் விழுந்தாலும் படித்து கொண்டிருந்த புத்தகத்தின் சுவாரஸ்யத்திலிருந்து கலையாமலே அமர்ந்திருந்தேன். பாஸ், இங்க பாரேன், படிச்சிட்டு இருக்கேன், தொந்தரவு பண்ணாத, தலையை நிமிர்த்தாமலே சொன்னேன். ம், ஒரே ஒரு நிமிஷம் பார் பாஸ். சினுங்கினாள். எதுக்கு? பார்வையை உடத்த உயர்த்தாமலே கேட்டேன். பாரேன். நிமிர்ந்து பார்த்தேன். இரண்டு கைகளையும் என்னை நோக்கி நீட்டியபடி நின்றாள். போச்சு, உனக்கு வயசாயிடுச்சு பாஸ், கண் ச கண்ணு சரியா தெரியல. கண்ணெல்லாம் நல்லா தான் தெரியுது. என்ன தெரியுது? நல்லா பார்த்துட்டு சொல்லு. ஓ, ரெண்டு கையிலையும் ரெண்டு ரோஜா வச்சிருக்கியா? சாரிம்மா, நான் பார்க்கல. ரோஸ்மெரி அழகு காட்டிவிட்டு சொன்னால் வேற ரெண்டை காட்டினா மட்டும் உடனே பார்த்துடுவ. பற்றென்று புத்தகத்தை மூடினேன். அன்னைக்கு ஒரு நாள் உன்னை இந்த மாதிரி வல்கரா பேசாதன்னு வார்ன் பண்ணியிருக்கேன். மறுபடியும் வம்புக்காக பேசுற, ஜாக்கிரதையா. மறுபடியும் இந்த மாதிரி சம்பந்தமே இல்லாம அசிங்கமா பேசுன பலார்னு கன்னத்துல அரைஞ்சிடுவேன். அற பார்க்கலாம். உன் அக்கா கண்ணா பின்னான்னு பேசுறத பார்த்துட்டு நீயும் அந்த மாதிரியெல்லாம் பேசணும்னு நினைக்காத, புரியுதா? நீ வேற அவ வேற. அது சுத்தமா தண்ணி தெளிக்க வேண்டிய கேஸ். நீ அப்படி இல்லை, தெரிஞ்சுக்கோ. ஜெம்னி. ரோஸ்மெரியின் கன்னங்களில் வினோத அன்பு கலவை தெரிந்தது. அவளின் மிருதுவான மென்தென்று கைகள் என் கழுத்தை சுற்றி பின்னி கொண்டன. உன்னை மாதிரி ஒரு ஆளை லைஃப்ல இனிமேல் நான் மீட் பண்ண போறதில்ல பாஸ். ரோஸ்மெரியின் அன்பில்லா தேய்ந்த இந்த சொற்கள் என்னை பற்றி வெறும் புகழுரைகள் இல்லை. இச்சொற்கள் என்னை பற்றிய உண்மைகள். இந்த ரோஸ்மெரி போன்ற இரண்டொரு மாதங்களுக்கு ஒரு முறை குவாலியிலிருந்து துயரம் இழைக்க கடிதம் எழுதும் சுகந்தா போன்று இன்னும் என் வாழ்க்கை நெடுக நான் உரலாடி பிரிந்து போன பற்பல பெண்களின் நேசம்தான் இறுதியில் என்னை நிர்மலமான மனிதனாக மலரச் செய்ததென்று சொல்லலாம். ரோசி இப்படியே உன்னை தூக்கிக்கிட்டு போய் எங்க அம்மா கிட்ட காட்டணும் போல இருக்கு எனக்கு. எனக்கும் பாஸ். நிஜமாவே என்னை ஒரு நாள் உன் மதர்கிட்ட கூட்டிட்டு போறியா? கண்டிப்பா அழைச்சிட்டு போறேன். ப்ராமிஸ்? ப்ராமிஸ். உன் மதர்கிட்ட என்னை யாருன்னு சொல்லுவ? யாருன்னு சொல்லணும்னு சொல், அதே மாதிரி சொல்றேன். நீயும் நானும் வெறும் ஃப்ரெண்ட்ஸா? இல்ல. பிரதர் சிஸ்டர் மாதிரியா? நோ. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரியா? நகி. நம்ம யார் பாஸ்? தெரியல டார்லிங். ஆனா உண்மையா சொல்லப்போனா நீ எனக்கு டாட்டர் பாஸ். பெஸ். என்னை நீ விட்டுட்டு போயிட மாட்டியே? கண்டிப்பா போக மாட்டேன். சின்ன சும் சுண்ணம்மா, நான் இந்த ராம்குமார் எங்கேயும் போகவில்லை. ரோஸ்மெரியாவது எங்கேயா எங்கேயும் போய்விட மாட்டாயே என்று என்னிடம்தான் மருட்சியுடன் கேட்டாள். ஆனால் சுகந்தா என்னை விட்டு ஒருபோதும் பிரிந்து போகவே மாட்டேன் என்று வங்கக்கடலில் எதிரில் எனக்கு அவள் தந்த வாக்கை மீறி எங்கேயும் ஆயிரம் மைல்கள் அப்பால் சென்று விட்டாள். சென்னை நகரின் கிழக்கே விரிந்து ப பறந்திருந்த வங்கக்கடலின் எதிரில் என்னை விட்டு ஒருபோதும் பிரிந்து போக மாட்டேன் என்று சுகந்தா உறுதிமொழி அந்த சம்பவத்தை நோக்கி என் நினைவு தடம் பாய்ந்தது செல்கிறது. அந்த சிறிய சம்பவத்தை சொல்வதற்கு முன் ராம்குமார் என்ற என்னை பற்றி, சுகந்தா என்ற என் சிநேகிதியை பற்றியும் சில அவசியமான தகவல்களை இங்கே சொல்லிவிடுவது பொருத்தமாக இருக்கும். மதுரைக்கு மேற்கே நாற்பதாவது மைல் இருக்கும் பெரியகுளம் என்ற மிகப்பெரிய கிராமத்தின் தென்கரை.
என்ற பகுதியின் புழுதிக்காட்டில் பிறந்து வளர்ந்தவன் நான். தேக்கடி கம்பம் போன்ற வனத்துறைகளில் வனவிலங்குகளை நேருக்கு நேர் ஒற்றையாகவே சந்தித்திருந்த கிற அச்சமற்ற தன்மை குழந்தை பருவத்திலிருந்தே என்னுள் மிக இலகுவாக படிந்திருந்தது. அந்த வனத்தன்மை என் தோற்றத்தில் நான் சென்னையில் வந்து வேரூன்றி விட்ட பின்பும் ஒரு சிதையாத கம்பீரத்தை நிரந்தரமாகவே என்னில் படிய செய்திருந்தது. அறிவார்ந்த ரீதியில் நவீன வாழ்க்கையின் எல்லா அம்சங்களோடும் நான் கைகோத்து கொண்டிருந்தாலும் கூட பரம்பரை பரம்பரையாக வீரம் உறைந்த ஒரு குலத்தில் பிறந்து ஆளாகியிருந்த கம்பீரம் என்னை சென்னை நகரத்தில் இளைஞர்களிடமிருந்து சுகந்தாவுக்கு முற்றிலுமாக மாறுபட்ட மனிதனாக காட்டிவிட்டது. ஓர் அகில உலக நிறுவனத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்த நவநாகரிக யுவதியாக மட்டுமல்லாமல் பல மொழிகளிலும் அனாயசகமாக உரையாடத் தெரிந்த சுகந்தா தமிழ், ஆங்கிலத்தை தவிர வேறு எந்த மொழியிலும் இலகுவாக பேசத் தெரியாத எனக்கு ஒரு அருமையான பெண்ணாக தெரிந்தாள். வியப்பில்லை. இத்தகைக்கும் என்னுடைய இலக்கிய சங்கீத யான தேர்ச்சிகள் சுகந்தா பந்தத்தில் ஒரு பங்கு கூட தேர்ச்சி பெற்று பெறாதவள்தான். ஆனாலும் அவளின் குடும்பம் பின்னணியில் தன்னம்பிக்கையின் முன் அவளுடன் பழக துவங்கிய ஆரம்பத்தில் எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்தது. தேக்கடி காடுகளில் எத்தனையோ சமயங்களில் ஒற்றையாக எதிர்பட்ட யானையின் முன்னிலையில் கூட பயப்பட பயப்பட்டிராத நான் துவக்கத்தில் சுசித்தாவிடம் பேசக்கூட பயந்து போயிருந்தேன். ஏறக்குறைய ஒரு வருடம் பஸ் பயணத்தில் அந்நியர்களாகவே ஒன்றாக பயணமாகி எதிர்பாராமல் மயிலாப்பூரில் இருந்து பட்டடை விற்பனை கூடத்தில் ஒருவரை ஒருவர் பார்க்க நேரிட்டு தயங்கி தயங்கி ஓரிரு வார்த்தைகள் பேசி தினமும் மாலை வேளைகளில் சந்திக்கிற நண்பர்களாகி விட்டிருந்தோம். ஒவ்வொரு சந்திப்பிலும் எனக்கு சுகந்தாவின் மேல் இருந்த ஈர்ப்பின் நீர்மட்டம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. இலை இலையாக அவளோடு நட்பின் இறுக சுத்தை உறுதிப்படுத்தி கொண்ட பின் என்னுடைய காதல் உரிய தருணத்தில் சுகந்தாவிடம் வெளிப்படுத்திக் கொள்ள காத்திருந்தேன். ஒரு நாள் மாலை மெரினா மணல் வெளியில் அவளும் நானும் எதிரெதிராக மௌனமாக அமர்ந்திருந்தோம். நான் கடலை பார்த்து கொண்டிருக்க சுசிந்தா பொய்யாக ஒரு புத்தகத்தை மிக மிக நிமிடங்களில் புரட்டி கொண்டிருந்தாள். கனமாக கழிந்து கொண்டிருந்த சிறிது நேரத்துக்கு பின் புத்தகத்தை மூடி வைத்தாள். நான் கடலையே கவனித்துக் கொண்டிருந்தேன். ராம்குமார் மெல்லிய குரலில் அழைத்தாள். நான் கடலலைத்து பார்த்து கொண்டிருந்தேன். சில நிமிடங்களில் மௌனமாக இருந்த பின் மறுபடியும் கூப்பிட்டாள். ஹலோ ராம்குமார். எஸ். சற்றே அதிர்ந்தவன் போல சுகந்தாவை வைத்து திரும்பி பார்த்தேன். அவளின் கண்கள் சில கணங்கள் என்னை நோக்கின. சொல்லுங்க சுகந்தா என்றேன். கடலையே பார்த்துட்டு இருந்தீங்களே, என்னவோ யோசிச்சிருந்த மாதிரி அப்படி என்ன யோசனை? சுகந்தா கேட்டாள். இந்த கேள்விதான் எங்கள் இருவருடைய வாழ்க்கையின் போக்கை முழுமையாக மாற்றி அமைத்துவிட்டது. சுகந்தாவின் இந்த கேள்வி பெண்ணுடன் ஏற்படுகிற நட்பு அல்லது காதல் உறவில் எனக்கு இயல்பான ஒரு கள்ளக்கபடமற்ற தன்மை வெளிப்பட்ட பளீரென காட்டிவிட்டது. ஒண்ணுமில்ல சுகந்தா, ஒண்ணுமில்ல. கடலையே பார்த்துட்டு இருந்தப்ப சின்ன ஒரு சந்தேகம் வந்துச்சு எனக்கு. என்ன சந்தேகம் ராம்குமார்? ஒண்ணுமில்ல, கடல்ல ஒவ்வொரு அலையா வந்து வந்து போயிட்டு இருந்தத பார்த்ததும் நீங்களும் என் வாழ்க்கையில் ஒரு அழகான கடல் அலை மாதிரி வந்துட்டு கடல் அலை மாதிரி போயிடுவீங்களோன்னு ஜஸ்ட் நினைச்சு பார்த்தேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை சுகந்தா. பளிச்சென்று முழங்கால்களில் அவளின் முகத்தை புதைத்து கொண்டாள். லேசாக அவளின் உடல் விசும்பிக் கொண்டிருந்தது. சுகந்தாவின் உருவில் ஏதோ ஒரு கடல் தனித்து விற்ற போல தெரிந்தது. நான் அமைதியாக உட்கார்ந்திருந்தேன். பல நிமிடங்களுக்கு பின் முகத்தை முழங்காலிலிருந்து நிமிர்த்திய போது கிரகணம் கடந்த நிலா போல அவளின் முகம் ஒரு உறுதி அடைந்திருந்தது. நட்பு என்ற தளத்திலிருந்து எங்கள் உறவு காதல் என்று விரிந்த பரிவர்த்தனைக்கு பரிமாணம் பரிமாணமடையும் துளிர் துளிர்ப்புகளை சுகந்தாவின் கண்களில் அந்த கணத்திலேயே என்னால் கண்டு கொள்ள முடிந்தது. முற்றிலும் புதிய குரலில் சொன்னாள், போக மாட்டேன் ராம் ராம்குமார். அலை மாதிரி வந்துட்டு நான் போக மாட்டேன், சத்தியமா மாட்டேன். சுகந்தா என்னை விட்டு சத்தியமாக பேசுவோ மாட்டேன் என்று மட்டும் சொல்லவில்லை. ராம்குமார் என்ற கடலோடுதான் சு சுசிந்தா என்ற நதி வந்து கலந்து ஒன்றாகும் என்று கொஞ்சம் உணர்வு மேலிட்டும் கூறினாள். ஆனால் அவள் தன் என்னை விட்டு பிரிந்தால் இசை மாறி நதியாக வேறொரு கடலில் போய் விழவும் செய்தாள். இப்போது அவை எல்லாமே வெறும் நினைவுப்படி மங்கள் தானே என்று விசனங்கள் அல்ல. இன்றைக்கு அந்த சுகந்தாவையே ரோஸ்மேரியே ரோஸ்மேரியோ அல்லது ரோஸ்மேரியின் அறிமுகம் எனக்கு கிடைப்பதற்கு காரணமாக காரணமான அவளின் மூத்த சகோதரியான சிலியானாவையே நினைத்து பார்க்கும்போது என்னுள் எந்த உணர்வு சார்பும் எழாமல் ஏதோ எனக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு நாடகத்தின் மேடைக்கு காட்சிகளை கவனித்துக் கொண்டிருக்கிறது. கவனம் மட்டும் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அன்றைக்கு காதலும் இயல்பாலும் கோபத்தாலும் மூர்க்கத்தனத்தாலும் பொங்கி முட்டி மோதி உயர் உயர்ந்து வீழ்ந்த அந்த நாட்கள் அன்றைய சுனங்களில் எத்தனை குரூரமானவை, எவ்வளவு அவலமானவை. அங்கு அங்குமிங்குமாக வானத்தில் நட்சத்திரம் ஒளிர்வது போல என்னுள் மின்னிய நினைவின் துணுக்குகள் ரோஸ்மெரியின் மூத்த சகோதரி சிலியா எனக்கு அறிமுகமாகிய சம்பவத்தை அடைந்து ஒரு ஒழுக்கான நினைவு தொடராக நீட்சி கொள்கிறது. அப்போது என்னுடைய தொழில் பட்டறையும் அலுவலகமும் ஒன்றாக இணைத்ததாக கிண்டியில் இருந்தது. மருத்துவமனைகள், ஹோட்டல்கள் மற்றும் தனிநபர்களின் வீட்டு உபயோகங்களுக்கான ஸ்டீல் பீரோ, கட்டில், மேஜை, நாற்காலி போன்ற தயாரிப்புகளில் ஈடுபட்டிருந்த அந்த சிறிய நிறுவனத்தை தனியொரு முதலாளியாக அந்த மிக இளமையான வயதிலேயே நான் நிர்வகித்துக் கொண்டிருந்தேன். ரோஸ்மெனியின் சகோதரி சிலியா ஜோஸ்மின் சிறிது முன்பணம் செலுத்தி என் என்றைக்கோ ஒரு பெரிய ஸ்டீல் பீரோவுக்கு ஒரு பெரிய சுட்டில் ஒன்றுக்கும் ஆர்டர்ஸ் கொடுத்துவிட்டு குறிப்பிட்ட தேதியில் வந்து முழு தொகையையும் செலுத்தி டெலிவரி எடுத்துக்கொள்ள ஒப்புக்கொண்டு போயிருக்கிறாள். ஆனால் அவள் டெலிவரி பெற்றுக்கொள்ளாமல் சம்மதித்து போயிருந்த அந்த குறிப்பிட்ட தேதிக்கு மேல் ஒரு வாரம் ஆகியும் சிலியா பொருட்களை வாங்கி கொள்ள வராததால் இவ்விஷயம் எனக்கு தெரிவிக்கப்பட்டது. பாக்கி பணத்தை செலுத்தி உடனே பொருட்களை வந்து டெலிவரி எடுத்துக்கொள் கொள்ள கொள்ளச் சொல்லி சிலியாவுக்கு கடிதம் எழுதினேன். சிலியா வரவில்லை. கடிதத்துக்கு பதிலும் எழுதவில்லை. பத்து தினங்கள் கழித்து சிலியானா பணத்துடன் டெலிவரி எடுத்துக்கொள்ள வந்தபோது அவளுக்காக தயார் செய்யப்பட்டிருந்த பீரோ அவசரமாக கேட்டு வந்திருந்த வேறொருவருக்கு இரண்டு நாட்கள் முன்பு முன் தவிர்க்க முடியாமல் டெலிவரி செய்யப்பட்டிருந்தது. தனக்கு உடனே பீரோ வேண்டுமென்று முறையிட்ட சிலியானாவை பணியாளர்கள் என்னிடம் தயக்கத்துடன் அழைத்து வந்தார்கள். பணம் சம்பாதிப்பது ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு பணப்பெட்டியில் அருகில் அழுக்கு படிந்து கிடக்கும் ராம்குமார் என்னும் ஒரு தொப்பை பிறந்த முதலாளியை மனதில் கற்பனை செய்தபடி என்னுடைய அறைக்குள் பிரவேசித்த சிலியா என்று என்ற கவர்ச்சியான அந்த இளம் ஆங்கில இந்திய பெண் சுசித்தமான உடையில் மிக சுத்தமான கம்பீரத்துடன் சிகரெட் பிடித்தபடி அமர்ந்திருந்த இளைஞனான என்னை பார்த்து சில வினாடிகள் திக்குமுக்காடி போனாள். அதே திகைப்பு எனக்குள்ளும் ஏற்பட்டது. அவளோடு கலந்து வந்த நறுமணம் சற்றென்று என்னுடைய அறையின் சூழலை புதுப்பித்து விட்டது. I am Siliana Josmin sir. Good evening. Good evening. Please உட்காருங்க. Sorry sir, I am was in nurse nursing home, so நான் வந்து டெலிவரி எடு எடுக்க முடியாமல் போச்சு. எங்கள் லெட்டருக்காவது உங்கள் வீட்டில் இருந்து யாராவது லெட்டர் போட்டிருக்கலாமே. யாருமே வரல, பதிலும் இல்லை. நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்க. சாரி சார், வீட்டில் ஓல்டு ஆண்டியை தவிர வேறு யாரும் இல்லை. நர்சிங் ஹோமில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்து அப்புறம் அப்புறம்தான் நான் உங்கள் லெட்டரையே பார்த்தேன். அவளுக்கு நான் என்ன பதில் சொல்ல சொல்லலாம் என்று சில வினாடிகள் யோசித்து கொண்டிருந்த போது சிலியானவே தனி தணிந்து சொன்னாள். பரவாயில்ல சார், நீங்க வேறு நீங்க வேற ஒரு டேட்டை சொல்லுங்க, கரெக்டாக வந்து டெலிவரி எடுத்துக்கிறேன். பணம் இப்போ போ இப்போ போ பண்ணிடுறேன், பே பண்ணிடுறேன். பணம் இப்போ கட்ட வேணாம், டெலிவரி எடுக்கும்போது கொடுங்க போதும் என்றேன். மிக விசித்திரமாக சிலியானாவின் சிறிய கண்கள் என்னுடைய கண்களை விட முடி முயற்சியுடன் சந்தித்தன. என்ன செய்யலாம் என்ற பொய்யான பாவனையில் நானும் அவளை கண்களை பார்த்தபடியே அமர்ந்திருந்தேன். எழுந்து கொண்ட சிலியானா உலைக்கையுடன் என்னை பார்த்து thank you very much என்றாள். நானும் எழுந்தேன், எழுந்து நின்றேன். பரவாயில்லை, very happy to have met you என்றபடி என்னை நோக்கி கை நீட்டினாள். இதை எதிர்பாராத நான் விருட்டென்ன அவளுடன் கையை குலுக்கினேன். சிலியானாவின் வாசனை திரவியம் அதீதமாக கமழ்ந்த நெருக்கத்தில் அவளின் எதிர்பாராத கை குலுக்கலில் ஒரு ரகசியமான சாகசத்தில் என்னுடைய இளமை சற்றென்ன மயக்க முற்றிவிட்டது. அந்த ஆண்மையின் பலவீனத்தை அப்பெண்மையின் பலம் கண்டு கொண்டது போலவும் சிலியானா என்னை சந்தித்து சென்ற இரண்டு தினங்களுக்கு பின் ஆபீஸில் என்னுடைய அறையில் இருந்தேன். சிகரெட்டை புகையை புகை புகை புகையா நாற்காலியில் அமர்ந்தபடி சிலியானாவை சிறிது நேரத்துக்கு நினைவில் கொண்டு வந்தேன். முன்பு படித்த டி எச் லாரன்ஸின் விமன் இன் லவ் நாவலை ஒரு பொருத்தமான புத்துணர்வுடன் மீண்டும் எடுத்து படிக்கத் தொடங்கினேன். அப்போது டெலிபோன் ஒலித்தது. ரிசீவரை எடுத்து ஹலோ என்றேன். ஹலோ ராம்ஜி, சுகந்தா பேசினாள். அந்த கணத்தில் என் உணர்வுகளில் பரிவு நீர் ஊற்று போல பீறிட்டது. என்னம்மா காலங்காத்தாலேயே ஃபோன் பண்ற, எதுவும் விசேஷமா? சும்மாதான் ரிங் பண்ணினேன். பிஸியா இருக்கீங்களோ? பிஸியாவது கிளியாவது, சும்மா கதை படிச்சிட்டு இருக்கேன். எனக்கு ஒர்க்கு ஒன்றும் இல்லை, உங்க நினப்பு வந்தது அதான் ஃபோன் பண்ணினேன். சரி, இன்னைக்கு ஈவினிங் எங்கேயாவது போகலாமா? இல்லை ராம்ஜி, இன்னைக்கு ஜானகியோட வீட்டில் அவ குழந்தையோட பர்த்டே, என்ன அழைச்சிருக்கா. நீங்களும் வாங்க ராம்ஜி, ரெண்டு பேருமே போயிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வந்துடலாம். ஐயோ நான் வரலம்மா அந்த அருவ வீட்டுக்கு, ப்ளீஸ் எனக்காக வாங்க, நீங்களும் வந்தா ஜாலியா இருக்கும். என்னமோ உன்னோட பிள்ளைக்கு பர்த்டே மாதிரி தான் கூப்பிடுற. சுகந்தாவிடமிருந்து பதில் இல்லை. சிரமத்துடன் சிரிப்பை அவள் கட்டுப்படுத்திக் கொண்டிருப்பதை என்னால் கற்பனையில் காண முடிந்தது. ஏய், என்ன பேச்சு மூச்சே காணோம்? போன்ல இந்த மாதிரி எல்லாம் அடுத்தோல்னா அப்புறம் ஒரு நாளும் உங்களுக்கு ஃபோன் பண்ணவே மாட்டேன் ராம்ஜி. சரி, அப்ப இன்னைக்கு ஈவினிங் உன்னை மீட் பண்ண முடியாது, சீரியஸாவே கூப்பிடுறேன், நீங்களும் வாங்கோ. இல்ல சுகந்தா, நான் வரல.
ஏன் வேற எங்கேயும் போறோலோ? நோ நோ, அதெல்லாம் இல்லை. ஆனா அவ வீட்டுக்கு நான் வரல. ஏன் வரல? வரலன்னா வரல தான். உங்களை திருத்தவே முடியாது. அப்ப நான் வச்சிடட்டுமா? நாளைக்கு ஈவினிங் பார்ப்போம். நோ. ஏன்? நாளைக்கு ஜானகி பிள்ளைக்கு பர்த்டே. எஸ், போய் தொலை. வழக்கத்துக்கு புறம்பாக அன்று மாலை வரை ஆபீஸிலிருந்து விட்டு சென்ட் தாமஸ் மவுண்ட் பகுதி வரை வாக்கிங் போய் வரலாம் என்று நினைப்புடன் மெதுவாக நடந்து சென்று கொண்டிருந்தேன். ஒரு வீட்டின் காம்பவுண்டு சுவரில் உட்கார்ந்து உற்சாகமாக சில நீக்ரோ இளைஞர்கள் கிடர்களில் காடுகளை விரித்து கொண்டிருந்தார்கள். உயர்ந்த மரங்களில் இலைகளின் மறைவில் குயில்கள் ஒன்றை ஒன்றையாக கூவிக் கொண்டிருந்தன. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையோட கதையாசிரியர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெல்லா ஃப்ரூட்ஸ். அவங்களுடைய நாவலை தான் நான் எடுத்து போட்டுட்ருக்கேன். திரும்பவும் நான் சொல்கிறேன், இந்த கதையோட முழு பாராட்டுமே வந்து அவங்களுக்கு தான் போய் சேரும். நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா, யாராச்சும் இந்த கதையை வந்து படிச்சுட்டு இது வந்து அவங்க கதை, நீங்கள் போடுறீங்களா அப்படின்னு என்கிட்ட கொஸ்டின் கேட்பீங்க. அதனால தான் நான் முன்னாடியே உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இந்த கதையோட முழு பாராட்டுமே கதையாசிரியரான ஸ்டெல்லா ப்ரூஸ் அவங்களுக்கு தான் போய் சேருங்கிறத நான் உங்ககிட்ட நான் சந்தோஷமாக தெரிவிச்சுக்கிறேன்.